மரண தண்டனை கைதி 35 வருடங்களின் பின்னர் கைது. கொழும்பில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடங்கள் குறித்து வெளியான தகவல். 1700 அடிப்படை சம்பளமாக வழங்க வேண்டும். நீதிமன்றில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு 35 வருடங்களாக தலைமறைவாக இருந்த நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் படுகொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மின்சார சபையின் பொறியியலாளர் ஒருவரை கொடூரமாக கொன்று உடலை துண்டு துண்டாக வெட்டி மறைத்து வந்த சம்பவம் தொடர்பில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 68 வயதுடையவர் எனவும் அவர் தனது தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்புச் சான்றிதழில் தனது அடையாளத்தை அடையாளம் காண முடியாத வகையில் மாற்றி அமைத்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதான சந்தேக நபரின் மனைவியும் மறைந்திருந்த நிலையில் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். கொழும்பில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்களின் பின்னணியில் ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்று செயற்படுவதாக கொழும்பு மாநகர சபை மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பில் நேற்று இடிக்கப்பட்டுள்ள 21 கடைகளும் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்கள் என கொழும்பு மாநகர சபையின் நகர அழகுபடுத்தல் திட்ட இணைப்பாளர் பொறியியலாளர் குமுது போகவத்த குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்களை ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்று குறித்த கட்டடங்களை வாடகைக்கு விடுவதாகவும் வேறு நபர்களுக்கு விற்பனை செய்வதாகவும் தெரிய வந்துள்ளது. கடந்த வார பேச்சுவார்த்தைக்கு முதலாளித்துவ சம்மேளனம் வரவில்லை, அதனை எதிர்த்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் பழனி சக்திவேல் தெரிவித்துள்ளார். முதலாளித்துவ சம்மேளனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு புறக்கோட்டையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் பழனி சக்திவேல் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நீண்டகால அரசியல் வரலாறு உடைய அமைப்பு எங்களுடைய அமைப்பு. இந்த நாட்டில் காணப்படுகின்ற பெருந்தோட்டத் துறையில் Tamil, சிங்கள, முஸ்லிம் மக்கள் உள்ளனர். இந்த மக்களுக்கு நாங்கள் கூட்டு ஒப்பந்தம் ஊடாக சம்பளத்தை பெற்றுக் கொடுத்திருந்தோம். இந்த நாட்டில் உண்மையாக ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி உழைக்கும் தொழிலாளிகளுக்கு 1700 அடிப்படை சம்பளமாக வழங்க வேண்டும். ஆனால் அதை முதலாளி சம்மேளனம் வழங்க மறுக்கிறது என தெரிவித்துள்ளார்.